Vaikunta ஏகாதசினாலே அன்னைக்கு வந்து இறக்குறவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போகிறது அப்படிங்கிறது கேட்டது ஒரு ஐதீகம்ங்க. இது ஒரு ஐதீகம், அன்னைக்கு வந்து இறந்தா அந்த மாதிரின்ட்டு. பட் கான்செப்ட் வந்து அன்னைக்கு இறக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. நம்ம இதில் வந்து ஏகாதசி அப்படிங்கிற திதியை மட்டும் பர்டிகுலராக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் திதி என்னங்கிறது வந்து ஒரு நாலேஜ் வேணும் இல்லைங்களா? திதிகள் அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ், இடைவேளை தான் நம்ம திதின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் பக்கமாக வந்து க்ளோஸாக இருக்கும்போது நம்ம அமாவாசைன்னு சொல்கிறோம். அதே 180 டிகிரியில் வந்து இவர் ஒரு எண்டு அவர் ஒரு எண்டில் இருக்கும்போது பௌர்ணமின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ இந்த ஏகாதசி எந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டில் வருதுன்னா, சூரியனோட ஒளிக்கதிரும் உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ளோவில் கிடைக்கும், சந்திரனோட ஒளிக்கதிரும் உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ளோவில் கிடைக்கும். ஓகேங்களா? இது எந்த பாயிண்ட்ல வருது, எந்த புள்ளியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசிங்கிற திதி டைம்ல தான் இது ரெண்டுமே நடக்குது. அப்போ என்னன்னா, சோலார் எனர்ஜிங்கிற விஷயமும் அந்த நாள் கிடைச்சிடும் உங்களுக்கு, லூனார் எனர்ஜிங்கிற விஷயமும் அந்த நாள் கிடைச்சிடும். இந்த ரெண்டு எனர்ஜியும் ஈக்குவலாக கிடைக்கும் போது நம்மளோட பாடியில் ஒரு வகையான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகுதுங்க உங்களுக்கு. ஓகேங்களா? சரி, இது எங்கே உருவாகுது, எந்த இடத்துல ஜாஸ்தி அதிக அளவில் இருக்கும் அப்படின்னா, மெயினாக வந்து ஏன்ஷியன்ட் டெம்பிள்ங்க. பழைய காலத்து டெம்பிள்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹரிசாண்டல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இல்லை சயின்டிஃபிக்காக வந்து நீங்கள் ஒவ்வொரு கோயில்களுக்கு நீங்கள் போங்க, கோயிலுக்கு போனால் நல்லா தான் இருக்குன்ட்டு இப்போ வரைக்கும் பரிகாரங்கள் சொல்லும்போது கூட புதுசாக வந்த கோயில்களை எந்த அஸ்ட்ராலஜருமே மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. புதுசாக வந்த கோயில்கள் இப்போ கட்டிடம் வந்து நீங்கள் இங்கே போங்க அங்கே போங்கன்ட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும், ரொம்ப பழைய காலத்தில் இருக்கும், அந்த மாதிரியான இதுக்கு தான் நம்ம வந்து போக சொல்லுவோம். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயில்கள் எல்லாமே வந்து ஆர்கிடெக்சர், டெம்பிள் ஆர்கிடெக்சரில் வந்து ஜியோமெட்ரிக்குன்னு சொல்லுவோம். அதாவது வந்து நம்ம எப்படின்னா பிள்ளையார் சுழி போடுறோம் இல்லைங்களா, அந்த சுழிகள் போடுறது, ஓம் போடுறது, ஸ்வஸ்திக் போடுறது. ஒவ்வொரு ரிலீஜியத்துக்கு வந்து கிறிஸ்டியன்ஸ் பார்த்தீங்கன்னா சிலுவை மாதிரி போடுவாங்க உங்களுக்கு, அல்ல பார்த்தீங்கன்னா பிற மாதிரி போடுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீக்வன்சின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம். இது எதை பேஸ் பண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவோட எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன். அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்கிறது ஜென்ரலாக நம்ம வந்து டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இயல்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோம், நம்மளுக்கு பிடிச்சவங்கள பார்ப்போம், பிடிக்காதவங்கள பார்ப்போம். பிடிச்சவங்கள பார்த்தோன்னே ஒரு வகையான ஒரு அட்ராக்ஷன் ஆகிடும். அந்த ஈர்ப்பை தான் நம்ம என்ன சொன்னால் டெலிபத்தின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த டெலிபத்தி அந்த கோயில்களில் ஜாஸ்தி கிடைக்கும், அங்கே போகும்போது ஜாஸ்தி கிடைக்கும், ரைட்டுங்களா? அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ஏகாதசி அப்படிங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பெஷலான ஏகாதசிங்கிறது தான். நம்ம வந்து புராண கதையில் ஏகாதசிக்கு நிகரான விரதமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் இது பண்ணாலும் அந்த விரதமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஒரு ஹியூமனுக்கு எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துலாச்சும் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்து வைக்கணும், ஒரு பயம் இருந்தால் தான் அந்த வேலையை செய்வாங்க அப்படிங்கிறதுக்காகவே சாமியோட பெயர்கள் புராண கதைகள்லாம் கொண்டு வந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ஏகாதசி ஒரு விஷயம் வந்தது. இது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் வந்து நல்ல கூட்டம் இருக்குங்க. திருப்பதியை விட உங்களுக்கு இந்த பிளெயின்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து ஏகாதசி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த ஒரு திருமலை திருப்பதி நம்ம வந்து டெம்பிள் ஹில்ஸ்ன்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஹில் ஸ்டேஷனில் இருக்கிறத விட உங்களுக்கு பிளெயின்ஸில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த வைப்ரேஷன் லெவல் ஜாஸ்தி கிடைக்கிது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் திதி ஏகாதசி அப்படிங்கிறது. இது சரி ஓகே, இது ஏன் நம்ம வந்து சம்மர் சீசனில் வரலை, ஸ்ப்ரிங்கில் வரல, ஆட்டமில் வரல, அது மாதிரி வந்து நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஏன் வந்து வின்டர் சீசனில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வின்டர்னால இருட்டுங்க. சொல்லப்போனால் வந்தோன்னா இந்த இடத்துல சூரியனோட ஒளிக்கதிர் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் வந்து ஆகஸ்ட் வந்து எடுத்தாலே உங்களுக்கு வந்து சூரியனோட ஒளிக்கதிர் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். சந்திரனோட ஒளிக்கதிர் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் வந்து இந்த ஏகாதசி எடுக்கும்போது கம்ப்ளீட் லூனார் எனர்ஜி உடலுக்கு சூப்பராக கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது நம்மளோட இதில் என்னென்னா இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது சொன்னாதான், கதைகள்லாம் சொன்னாதான் வந்து மக்கள் ஓடுவாங்கன்னு ஒரே காரணத்துக்காக தான் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கரெக்டாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு. வேற ஒன்றும் மற்றபடி இது சயின்ஸ் வந்து இதுதாங்க, இது பிஹைண்ட் இது.